ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி. பிரியாணி எப்படி சமைக்கலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தக் வெங்காயம், தக்காளி, புதினா ரெடி பண்ணியாச்சு. பண்ணு. அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அது மேலே அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க. அடுத்தது பட்டை ரெண்டு, கிராம்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம், பிரிஞ்சி இலை, அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகா, ஏலக்காவும் போடணும் அதில். மராட்டி மொக்கு, பெரிய வெங்காயம் இல்லை, அதனால் சின்ன வெங்காயம் பாருங்க அரிஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றரை கிலோவுக்கு, ஒன்றரை கிலோ கோழிக்கறினாக்கா நான் ஒரு கிலோ தான் போட்டிருக்கேன் அரிசி. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம், சின்ன வெங்காயன்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இது நல்லா வணங்கணும். கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை எப்போ போட்டாலும் பிச்சு தான் போடணும். நல்லா வெங்காயம் நல்லா வந்து வதங்கிருச்சு. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், இந்த மசாலாலாம் போடும்போது நல்லா வாசமாக இருக்குது இப்பயே. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு நூறு நூறு கிராம் போடணும். இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம். உரிச்சி தோல் சீவி தான் போடணும், அப்போ இன்னும் கம்மியாயிடும். இப்போ நம்ம ஒன்றரை கிலோ போடுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். பூண்டு பாருங்க, நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ தக்காளி போடுறோம்.
சவுண்டாக சொல்லு.
தக்காளி போடுறோம்.
அடுத்தது புதினா போடுறோம். புதினா ஒரு க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் மேலே கடைசியாக மேலே போடுறதுக்கு. நம்ம கொஞ்சம் போட்டோம் இல்லையா, மறுபடியும் பட்டை லவங்கம் இந்த பிரியாணி செலவுக்குன்னு தனியாக ஏலக்காயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் அந்த பவுட்ரு. இது ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறேன், இதே போதும். ஏற்கனவே பட்டை லவங்கம் போட்டதுனால இது ஒரு ஸ்பூன் போதும் நம்மளுக்கு. ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், பத்தாது, ஒன்றரை போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் கடைத்தூள் தான், அது ஒரு ஸ்பூன் போடுறேன். பத்தலைன்னா வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள்,
ஆமாம், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் எல்லாத்துக்குமே நான் போடுவேன், அதனால் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வணக்கிட்டு தட்டத்தை வச்சு மூடி வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். ம்
அவ்வளோ. தக்காளி வணங்கியாச்சுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி
வணங்கிருச்சு.
வணங்கிருச்சு. இந்த கறி போட்டால் இதோட மிக்ஸ் ஆகி நல்லா வந்துடும். எண்ணெய் இப்படி தனியாக பிரியணும் சாப்பாட்டுக்கு, அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா வரும் நம்மளுக்கு. கறி போடுறேன். ஒன்றரை கிலோ கறி, அரிசி வந்து ஒரு கிலோ தான் போட்டிருக்கேன், அதனால் இது போதுமானது தான். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அதில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதில் வந்து ஒலை கொதிக்கும் போது அரிசி போடணும்.
இந்த பக்கம் இருக்கிற அடுப்பில் சிக்கன் வேவுது. இந்த பக்கம் வந்து அரிசி வந்து வேகடிச்சிக்கலாம். முக்கால் பதம். கறி வணங்கிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா இதில் இருக்கிற தண்ணியே நல்லா தண்ணி விட்டு வணங்குது. நல்லா இன்னும் வேகணும் கொஞ்சம். ம்
ஒலை பாருங்க. இருக்கும் தேவையில்ல தான், இருந்தாலும் ஒரு ரெண்டு பட்டை லவங்கம், ஒரு நாலஞ்சு லவங்கம்
அரிசி வெந்துருச்சு. தூளுப்பு போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு.
போடு. பாருங்க, மூடி வச்சு
மூடி வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். அடுப்பு ஸ்லிம்மில் வச்சுக்கணும்.
தம் போட்டாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமி ஒரு கால் மணி நேரம்.
தம் போட்டுக்கலாம். தம் போட்டுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் இப்படி இருக்கட்டும். தம் போட்டிருக்குறோம். தண்ணி வச்சு கால் மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பிரியாணி தம் போட்டதை எடுத்தாச்சு. நல்லா வெந்திருக்கு. எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுக்கலாம் கொஞ்சம்.
பசங்க
மட்டன் குழம்பு கொஞ்சம்.
வரானுங்களாம்மா?
ம்
உப்பு தான் பத்தலை.
மட்டன் குழம்பு கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
ஐயர்ரா.